ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை இருபதாவது பாடல். திருவெம்பாவையில் மொத்தம் இருபது பாடல்கள். பத்தொன்பது பாடல்களை பொருளோடு அனுபவித்து முடிச்சுட்டு இருபதாவது பாடலுக்கு வந்திருக்கோம். இந்த அற்புதமான மார்கழி மாசத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலுக்கு பொருள் சிந்தித்துக்கிட்டே வந்து இன்னைக்கு திருவெம்பாவையின் கடைசி பாடல்ல நிற்கிறோம். இது இறை அருளால் மட்டுமே சாத்தியமானது. அந்த திருவடிகளை ஒரு தடவை வணங்கிட்டு இருபதாவது பாடலுக்கான பொருளை சிந்திப்போம். இந்த பாடல் இறைவனுடைய திருவடிகளை போற்றக்கூடிய பாடலாக இருக்கு. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். இறைவனுடைய திருவடிகளை மலர்கள் போல இருக்கக்கூடிய திருவடி, பாதமலர் அப்படின்னு சொல்றார். இதை அன்வயப்படுத்தி இந்த பொருளை பார்த்தோம்னா இந்த வரிய, நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக, உன்னுடைய பாதமலர்களை நாங்கள் போற்றுகிறோம், எங்களுக்கு அருள் செய்வாயாக. பாதமலர்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா ஆதியாம் பாதமலர், எல்லாவற்றிற்கும் ஆதியாக தொடக்கமாக இருக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் தொடக்கம் எது? அவன்தான் தொடக்கம். முடிவு எது? அவன்தான் முடிவு. அப்படி ஆதியாக இருக்கக்கூடிய அந்த திருவடிகளை, பாத மலர்களை நாங்கள் வணங்குகிறோம். போற்றி அருளுக ஆதியாம் பாதமலர். போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். இந்த இடத்துல செந்தளிர்கள்னு சொல்றார். அப்படியே ஆஹ் ஒரு துளிர் இலை எப்படி இருக்கும், ஒரு லைட்டான சிகப்போட மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கும் இல்லையா? இறைவனுடைய திருவடிகள் அப்படி இருக்கக்கூடிய திருவடிகள். அதனால செந்தளிர்கள்னு சொல்றாரு. அந்த செந்தளிர்கள் எப்படிப்பட்டது? இங்க எல்லாவற்றிற்கும் அந்தமாக இருக்கக்கூடியது. ஆதியாகவும் இருக்கக்கூடிய அந்த பாதமலர்களே தான் அந்தமாகவும் இருக்கு. ஸோ இங்க போற்றி நின் அந்தமாம் செந்தளிர்கள், எல்லாவற்றிற்கும் அந்தமாக முடிவாக இருக்கக்கூடிய செந்தளிர்கள் போன்ற உன்னுடைய பாதங்களை நாங்கள் போற்றுகிறோம், எங்களுக்கு அருள் செய்வாயாக. போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். இங்க இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும், எல்லா உயிர்கள்னா மனிதர்கள் மட்டும் கிடையாது, ஒரு புழுவிலிருந்து பிரம்மா வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் தோற்றமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தா இறைவனுடைய திருவடிகள்.
இறைவனுடைய திருவடிகள்ல இருந்துதான் நாம எல்லாரும் தோன்றினோம். அதனால எல்லாவற்றிற்கும் தோற்றமாக இருக்கக்கூடிய பொற்பாதம், தங்கத்தாலான செஞ்ச பாதம் மாதிரி இருக்கான். அவர் பொன்னார் மேனியன் இல்லையா? பொன்னார் மேனியனுக்கு பாதங்கள் மட்டும் எப்படி இருக்கும்? பொன் போல இருக்கு. பொன் போன்ற பாதங்கள் பொற்பாதங்கள். இது வரைக்கும் பாருங்க, ஃபர்ஸ்ட் பா ஃபர்ஸ்ட் வரியில பாத மலர்கள்னு சொன்னார், மலர் போன்ற பாதங்கள். அடுத்தது துளிர் போன்ற பாதங்கள், செந்தளிர்கள். இப்ப பொற்பாதம், தங்கத்தாலானது போல மினுக்கக்கூடிய பாதம். அந்த பாதம் எல்லாவற்றிற்கும் தோற்றமாக இருக்கு. அப்படிப்பட்ட அந்த பாதங்களை நாங்கள் வணங்கு போற்றுகிறோம், வணங்குகிறோம். போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். பூங்கழல்கள் அப்படின்னு இங்க சொல்றாரு. பூ போன்ற திருவடிகள். அந்த பூ போன்ற அந்த திருவடிகள் எல்லாவற்றிற்கும் போகமாக இருக்கிறது. போகம்னா அனுபவிக்கக்கூடிய தன்மை. இங்க படைக்கப்பட்ட உயிர்கள் தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தை அனுபவிக்குது. அந்த அனுபவம் எப்படி வந்தது? அந்த அனுபவமே அந்த இறைவன் தான். நீங்க அபிராமி அந்தாதியில பார்த்தா கூட பொருளே பொருள் முடிக்கும் போகமே அப்படின்னு தேவியை கூப்பிடுவார். இங்க இறைவனை போகமாக இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவடிகள் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் சொல்றார். இங்க நாம அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு அனுபவமுமே இறைவன் தான். இறைவனுடைய இறைவன் தான் நமக்கு அனுபவமாக வருகிறான். அதனால அப்படி போகமாக அனுபவமாக இருக்கக்கூடிய அந்த பூ போன்ற கழல்கள், அந்த பூங்கழல்களை நாங்கள் போற்றுகிறோம். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். தோற்றமாக இருக்கக்கூடிய அந்த பாதங்கள் தான் எல்லாரும் போய் திரும்பவும் ஒடுங்கக்கூடிய இடமாகவும் இருக்கு. எல்லாரும் எங்க போய் திரும்ப சேர போறோம்? நமக்கு என்ன வேண்டுதல் சொல்லுங்க வாழ்க்கையில? இறைவா என்னை உன்னுடைய திருவடிகள்ல சேர்த்துக்கோ. அப்ப நாம போய் சேர அல்டிமேட் கோல் எது? இறைவனுடைய திருவடிகள்ல கலக்கணும். அதுதான் நம்மளுடைய அல்டிமேட் கோல். அப்போ ஈராம் இணையடிகள், எல்லா உயிர்க்கும் எண்டாக, நாம் எல்லாரும் போய் ஒடுங்கக்கூடிய இடமாக இறுதியாக இருக்கக்கூடிய அந்த இணை அடிகள். இணை அடிகள்னா பேரலா ரெண்டு பாதம் இருக்கு இல்லையா? அதனால் அந்த இணை அடிகளை நாங்கள் போற்றுகிறோம். போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம். புண்டரீகம்னா தாமரை. தாமரை போன்ற பாதங்கள்னு சொல்லல, தாமரைகளை போற்றுகிறோம். உன்னுடைய பாதமாகிய தாமரையை போற்றுகிறோம்னு அர்த்தம் எடுத்துக்கணும். அதுக்கு அது எப்படிப்பட்ட தாமரை? இங்க திருவண்ணாமலையில அந்த பெண்கள் பேசுறப்போ அதை சொல்லாம இருக்கலாமா? மால் நான்முகனும் காணாத புண்டரீகம். இந்த கதையை நாம ஏற்கனவே பார்த்தோம். இவங்க ரெண்டு பேரும் மாலும் நான்முகனும் அடியும் முடியும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதா? தெரியல. அப்படி திருமாலாலும் நான்முகனானும் பார்க்க முடியாத, அவங்க பார்க்காத அந்த தாமரை போன்ற திருவடிகளை நாங்கள் போற்றுகிறோம். போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம்.
போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். பொன்மலர்கள் அப்படின்னு நீங்க சொல்றார். முன்னாடி மலர் போன்ற திருவடின்னு ஒரு இடத்துல சொல்லிட்டார், பாத மலர்கள் அப்படின்னு. ஒரு இடத்துல பொன் போன்ற திருவடின்னு சொல்லிட்டார், பொற்பாதம் அப்படின்னு. இங்க பொன்னாலான மலர் போல இருக்கக்கூடிய திருவடின்னு திரும்ப சொல்றார். பொற்பாதம், பொன் மலர்கள், பாதமலர், பாதமலர் பொற்பாதம் ரெண்டும் சேர்த்து இங்க பொன்மலர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். இறைவனுடைய திருவடிகள் எப்படி இருக்குன்னா பூ மாதிரி இருக்கு, தங்கத்தாலான பூ மாதிரி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவடிகள் எப்படிப்பட்ட திருவடிகள்? யாம் உய்ய ஆட்கொண்டருளும் திருவடிகள். அது என்ன ஆட்கொண்டருளுதல்? இப்போ நான் இங்க சிங்கப்பூர்ல இருக்கேன், நான் இங்க இருந்து இந்தியாவுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணலாம்? நான் பாட்டுக்கு போய் காசு கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டு நான் பாட்டுக்கு ஃபிளைட்ல ஏறி இந்தியாவுக்கு போயிடலாம். இந்தியாங்கிற டெஸ்டினேஷன் என்னால் அடையப்படக்கூடியதாக இருக்கு. ஒரு டிக்கெட் வாங்கினா அங்க போய் சேர்ந்துடலாம். நமக்கு வாழ்க்கையோட இந்த மனித பிறவி எடுத்ததோட அல்டிமேட் கோல் என்ன? இறைவனுடைய திருவடிகளை அடையணும். எப்படி போய் அடையிறது? இறைவனுடைய திருவடிகளை அடைவதற்கு என்ன வழி? அதாவது வழினா நீங்க தியானம் பண்ணுங்க, ஜபம் பண்ணுங்க, உபாசனை பண்ணுங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க இந்த உபாசனையெல்லாம் பண்ண, இப்போ நான் சொல்றேன், நான் இங்க இருந்து இந்தியாவுக்கு போகணும் அப்படின்னா எனக்கு கரெக்டா வழி தெரியுது. நான் போய் டிக்கெட் வாங்கி ஏறி உட்கார்ந்தா அந்த பிளைட் அங்க போய் இறங்கும், நான் அங்க இருந்து நான் வீட்டுக்கு போயிடுவேன். எனக்கு இந்த வழி தெரியுது. இதே போல என்ன நேரா கொண்டு போய் இறைவனுடைய திருவடிகள்ல நிறுத்துற மாதிரி ஏதோ ஒரு பஸ்ஸோ ட்ரெயினோ பிளைட்டோ கப்பலோ ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, அப்படி சொல்லணும். அப்படி உண்டு உண்டா? இல்ல. அப்ப என்ன இப்ப என்ன சொல்றாங்க ஞானிகள்? உபாசனை பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, பக்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பண்ணா நாம எங்கேயாவது போறோமா? நாம இங்கே இடத்துலதான் இருக்கோம். அப்போ எப்படி அதை அந்த பாதங்களை போய் அடைகிறது? நீங்க இதையெல்லாம் பண்ணா அவன் வந்து உங்களை ஆட்கொள்வான், அவன் வந்து உங்களை திருவடிகள்ல சேர்த்துப்பானே தவிர நீங்க போய் அடைய முடியாது. நீங்க போய் அவன் திருவடிகளை அடைய முடியாது. நாம யாரும் போய் அடைதல்ங்கிறது இங்க இல்ல, ஆட்கொள்ளுதல் மட்டும்தான் இருக்கு. என்னை ஆட்கொள்ளுவாய் அப்படின்னு பிரார்த்தனை பண்ண முடியுமே தவிர நான் வந்து உன்னை அடையறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நாம் இறைவனை அடைய முடியாது. இறைவன் வந்துதான் நம்மளை ஆட்கொள்ளணும். ஆட்கொள்றதுக்கு தகுதியானவன். இப்போ ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல நிறைய பிஞ்சு பிஞ்சு காய்களாக இருக்கு, ஒரு பழம் நல்லா கனிஞ்சு இருக்கு. இப்போ பறிக்கிறதுக்கு ஒருத்தங்க வராங்க, அப்படியே மரத்தை பாக்குறாங்க, என்ன இருக்கு, ஆஹ் அந்த பழம் நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பழத்தை பிக் பண்றாங்க இல்லையா? அப்போ நாம என்ன செய்யணும்? நல்லா கனிஞ்சிட்டு பக்தியிலையோ தியானத்துல உபாசனையில நல்லா கனிஞ்சு இருக்கணும், அவ்வளவுதான்.
அவன் வந்து பறிச்சுப்பான், அவன் வந்துதான் ஆட்கொள்ளணும். இந்த பழம் இறங்கி யார்கிட்டையும் போக முடியாது. பழத்தை தேடி வரவேண்டியவர்கள் வருவார்கள். அப்படி வந்து ஆட்கொள்ளக்கூடியது எதுன்னா இறைவனுடைய திருவடிகள். அது மாணிக்க வாசகருக்கே தான் நல்லா தெரியும். அவர் பாட்டுக்கு குதிரை வாங்க போயிட்டு இருந்தார். குதிரை வாங்க போனவரை ஒரு இடத்துல உட்கார வச்சு தானாக வந்து வலிய வந்து ஆட்கொண்டார். எல்லா இடத்துலயும் அப்படிதான் நடந்திருக்கு, எங்கேயுமே. இப்ப அபிராமப்பட்டரம் என்ன சொல்றாரு, வலிய வந்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் அப்படிங்கிறார். அப்ப வலிய வந்து ஆண்டு கொண்டாங்க, இங்கேயும் அப்படித்தான் ஆண்டு கொண்டார். அப்போ ஆட்கொள்ளுதல்னு வந்துட்டா அவங்க நல் அவங்க தேடி பிக் பண்ணி எடுக்கிறாங்க. இவங்க இவங்க எல்லாம் பக்குவமான ஜீவன்களாக இருக்கு, இவங்களெல்லாம் எடுத்துக்கலாம். அப்படி எங்க நாங்கள் எல்லாம் உய்வடைவதற்கு உயர்வடைவதற்கு உன் திருவடிகள்ல கலக்கிறதுக்கு எங்களை ஆட்கொள்ளக்கூடிய திருவடிகளே, அந்த திருவடிகள் தான் அந்த பொன் மலர்கள் போல இருக்கக்கூடிய திருவடிகள். போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் போற்றி யாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். இப்படி நாங்கள் மார்கழி மாசம் முழுக்க பொய்கையாகிய அந்த சிவபெருமான்லேயே முங்கி திளைச்சு அற்புதமான இறை அனுபவத்தில் இருக்கிறதுக்கு அருள் செய்யக்கூடிய உனக்கு, உன்னுடைய பொற்பாதங்களுக்கு நாங்கள் நமஸ்காரம் பண்றோம், உங்களை உன்னுடைய பொற்பாதங்களை போற்றுகிறோம். இந்த மார்கழியில அவர்கள் போய் நீராடினப்பவே சொல்லிட்டாங்க, தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் அப்படின்னு. அந்த தீர்த்தமே அவன் தான். அப்ப என்ன பண்ணியிருக்காங்க, மார்கழி மாசம் பூரா இறைவனாகிய பொய்கையிலேயே குதிச்சு முங்கி குடைந்து நீராடி இருக்காங்க. புக்கு முகேர் என்ன அப்படின்லாம் நீராடி இருக்காங்க. எங்க முழுக்க இறைவன்லயே முழுகி எழுந்திருக்காங்க. அப்படி இறைவனையே முழுகி எழுந்து இந்த மார்கழியில நாங்கள் நீராடுவதற்கு அருள் செய்தவனுக்கு நாங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கிறோம், உன்னை நாங்கள் போற்றுகிறோம். இங்க பாத்தீங்கன்னா இறைவனுடைய திருவடிகளை மட்டும் பாத மலர்கள், செந்தளிர்கள், பொற்பாதம், பூங்கழல்கள், இணையடிகள், புண்டரீகம், பொன்மலர்கள் அப்படின்னு இத்தனை விதமாக அந்த பாதங்களை போற்றி இருக்கார். ஏன் திருவடிகள் அவ்வளவு ஓஸ்தினா, இறைவனை விட இறைவனுடைய திருவடிகள் தான் நமக்கு வேணும். நமக்கு திருவடிகளே போதும், இறைவனே வேண்டாம். அவனுடைய திருவடிகள் மட்டும் இருந்தாலே நமக்கு போதும். அவனுடைய திருவடிகளே நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துடும். சௌந்தர்யர்கள் ஆச்சாரியால் சொல்ற மாதிரி, திருவடி நீயே தேவையில்லை, உன்னுடைய திருவடிகளே எல்லா காரியத்தையும் செஞ்சிடுமே. உன் திருவடிகளை வந்து பார்த்தா அங்க வந்து நமஸ்காரம் பண்ணா அந்த திருவடிகளே எல்லாத்தையும் சாங்ஷன் பண்ணிடும். அது இண்டிபெண்டா இருக்கு, அதுக்கு எல்லா பவர்ஸும் இருக்கு. திருவடிகளே எல்லாத்தையும் செஞ்சிடுது. திருவடியை தாண்டி வேற என்னத்தை நாம வேண்ட போறோம்? வேற யாரும் தேவையில்லை. நாம போய் கலக்கணும்னு நினைக்கிறதும் எங்க அதே திருவடிகள்ல தான். அதனால நமக்கு அந்த திருவடிகளே போதுங்கிறதுனால இத்தனை விதமாக மாணிக்கவாசக பெருமான் அந்த இறைவனுடைய திருவடிகளை போற்றி இருக்கார். இந்த திருவெம்பாவையில நாம நமக்கு அறிவுக்கு எட்டிய சான்றோர்கள் சொன்ன உரைகள்ல, சொற்பொழிவுகள்ல நமக்கு புரிஞ்ச வகையில இருக்கக்கூடிய வரைக்கும் நாம சிந்திச்சிருக்கோம். இன்னமும் ஆன்மீகத்துல நாட்டமும் முன்னேற்றமும் வர வர நமக்கு இதுல இன்னும் பல கதவுகள் திறக்கலாம். இவ்வளவு நம்மளுடைய சிற்றறிவுக்கே எட்டிவிடக்கூடிய அளவுக்கான ஒரு பாடலாக இது இருக்க வாய்ப்பில்லை. திருவாசகத்தின் எந்த பாடல்களும், தேவாரமாகட்டும், எந்த ஸ்தோத்திரங்களாகட்டும், வார்த்தைகளின் அர்த்தங்கள் மட்டும் கிடையாது. அதெல்லாம் tamil மறைகள் இல்லையா? அதுல மறைபொருட்கள் இருக்கும். அந்த மறைபொருட்களை எல்லாம் ஒரு நாள் இறைவன் நமக்கு வெளிச்சம் போட்டு காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வேண்டுதலோடு நாம இங்க இதோட முடிஞ்சிடுறது கிடையாது. ஒரு கற்றல் அப்படிங்கிறது, நாம ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுங்கிறது, தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா மேலோட்டமான தெரிதல் இல்ல. மேலோட்டமான தெரிதல் ஒரு அறிமுகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த மேலோட்டமாக இந்த வரிகளுக்கான வா விளக்கங்கள், இந்த வார்த்தைகளுக்கான பொருள், இதெல்லாம் ஒரு மேலோட்டமா இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி இருந்தாலும், இதை நாம தொடர்ந்து பாராயணம் பண்றப்போ, இதை நாம எப்பவாவது சிந்திச்சு பாக்குறப்போ இதில் பல கதவுகள் நமக்கு திறக்கலாம். அப்படி இறைவன் எல்லாருக்கும் இதை பற்றின மறைபொருட்களை எல்லாம் தெளிவுபடுத்தி உங்களை எல்லாருக்கும் அருள் செய்ய வேண்டும், எனக்கும் அந்த அருளை செய்ய வேண்டும்னு அந்த இறைவனை பிரார்த்தித்துக்கிட்டு இந்த பாடலை பார்த்துட்டு திருவெம்பாவை முடிக்கலாம். மார்கழியில இருபது நாட்கள் திருவெம்பாவையும் மிச்ச பத்து நாட்களுக்கு திருப்பள்ளி எழுச்சியும் பாடுவது வழக்கம். அதனால நாம தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சி பாடல்களினுடைய பொருளையும் சிந்திப்போம். போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். Shri Mathre Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம்.